விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற சித்திரகுப்தர் ஆலயத்தில் இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காலை முதலே சித்திரகுப்தரை நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் அதிமுக காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் கழக அமைப்பு செயலாளர் வாலஜாபாத் ப கணேசன் உள்ளிட்ட அதிமுகவினருடன் நடைபெற்று முடிந்த தேர்தலில் அதிமுக மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற வேண்டி சிறப்பு தரிசனம் மேற்கொண்டார் சித்ரா பௌர்ணமி அன்று தரிசனம் மேற்கொண்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்த முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்தது மிக குளறுபடியாக இருந்தது ஏனென்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் ஒவ்வொரு தொகுதியிலும் பத்தாயிரம் பதினாயிரம் வாக்காளர்கள் விடுபட்டு இருக்கின்றனர் என்னுடைய தொகுதியில் கோவில்பட்டு தொகுதியை எடுத்துக்கொண்டால் நான் போட்டியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆயிரம் வாக்கள் இருந்தது இந்த ஆண்டுகளில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்க வேண்டும் காணவில்லை இதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் பன்னெண்டாயிரம் பதினாயிரம் வாக்குகள் தேர்தல் இதை விளக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்த அன்று அவர் கொடுத்த கணிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தி ஏழு சதவீதம் என்று சொன்னார்கள் மறுநாள் காலையில பார்த்தால் இரவுல ஒரு கணக்கு மறுநாள் காலையில பார்த்தால் மாற்றி சொல்லுகின்றார் எனவே தேர்தல் கமிஷனை குளறுபடியாக இருக்கின்றது தேர்தல் கமிஷன் எதிர்காலத்தில் நிறைய வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை எனவே தேர்தல் கமிஷன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம் சொன்னால் வாக்காளர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை அதிகமான இரண்டு கோடி வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்களிக்கவில்லை இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல எனவே தேர்தல் கமிஷன் வெளிப்போடு வருங்காலத்திலேயாவது இவற்றை சரி செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை வைத்தவர்களுடைய வாக்காளர்களே நாங்கள் அந்த உறுப்பினர் உரிய படிவத்தை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தோம் கொடுத்த பிறகு வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாததான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கின்றது என்று விடுபட்ட வாக்காளர் எல்லாம் நாங்கள் சொல்லவில்லை விடுபட்ட வாக்காளர்களே அந்த குறையை சொல்கிறார்கள் வாக்காளர் முகாம் நீங்கள் சொல்ல போல பயிற்சி முகாமில் கொடுத்தவர்களுடைய வாக்கு கூட அவர்களை பட்டியலில் இடம்பெறவில்லை இதை யார் சரி செய்ய வேண்டும் சரி செய்ய வேண்டும் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறும் ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சியின் அவலங்கள் சோதனைகள் மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் சட்டம் ஒழுங்கு சீரழிவு விலைவாசி உயர்வு போதைப் பொருளில் தமிழகம் போதைப்பொருள் கிடங்காக மாறி வருகின்ற அவல நிலையில் விலைவாசி உயர்வு மின்கட்டண உயர்வு பால் விலை உயர்வு இன்றைய அடுக்கடுக்கான சுமைகளை மக்கள் மீது சமைத்து இந்த வெடியாட்சியில் மக்கள் வேதனையின் உச்சத்தில் இருக்கின்றார்கள் அதன் வெளிப்பாடு இந்த தேர்தலில் வெளிப்படும் அது மட்டும் இல்லாமல் மாண்பு அண்ணன் எடப்பாடி அவருடைய நான்காண்டு கால நல்லாட்சியில் நாங்கள் அறிவித்த திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவையெல்லாம் எங்களுக்கு வெற்றியை தேடி தருகின்ற வண்ணமாக மக்களிடையே அதை தேர்தல் பிரச்சாரத்தில் கண்கூடாக நாங்கள் காண முடிந்தது எனவே முப்பதுக்கு அதிகமான இடங்கள்ல அனுப்பி அண்ணாதான வெற்றியை பெறும் இல்லக்கா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடே கெட்டு குட்டிச்சுவராகின்றது நேற்று கூட ஊடகத்துல ஒரு செய்தியை பார்த்தோம் கும்பகோணத்துல ஒரு அரசு பேர்தல ஓட்டுநர் பட்டப்பகுதியிலே ரவுடிகளால் வழிமறைக்கப்பட்டு பொதுமக்கள் முன்னிலே கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் தமிழகத்தில் இதுவரை நடந்திராத சம்பவம் இது நானும் அன்றாடம் வாடிக்கையாக வாடிக்கையான சம்பவங்களாக நடைபெற்றுக் சொன்னால் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீரழிவை எனவே தான் இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் வேதனையும் துன்பமும் அவங்க வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லி இன்னைக்கு தேர்தலில் மக்களை அவர்கள் நம்பவில்லை அனைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மக்களை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றோம் ஆனால் அவர்கள் முன்னூறு ஐநூறை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் மக்கள் வெற்றி பெறுகின்றார்களா அல்லது முன்னூறு ஐநூறு வெற்றி பெறுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது நிச்சயமாக ஜனநாயகம் வெற்றி பெறும் மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள் மக்கள் வெற்றி பெறும் நிலையில அனைத்து அண்ணா அவரோட முன்னேற்றங்களாக மகத்தான வெற்றி அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்குகள் வாங்குவார் மொத்த மொத்த ஓட்டு வாங்குறதை சொல்லியிருப்பார் அனேமா அவர் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்குவார் நினைக்கும் எனவே அதை சொல்லியிருப்பார் முப்பத்தி ஒன்பது நாற்பது எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மாவில் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இன்றைக்கு அண்ணா எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மாண்புமிகு அம்மா எங்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார் அதாவது தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைந்தால் நாளை மத்தியில் எந்த ஆட்சி அமைந்தாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஒத்துப்போக வேண்டிய சூழல் நமக்கு கொள்கை ரீதியாக உடன்பாடு இல்லாவிட்டாலும் ஒத்து வேண்டிய சூழல் வருகின்றது எனவே மாண்மிகு அம்மாவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் தேசிய கட்சி இல்லாத ஒரு தேர்தலை சந்தித்தார்கள் மக்களும் அந்த தேர்தலில் அதை ஏற்றுக்கொண்டு முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களை

இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் பகுதி செயலாளர்கள் பாலாஜி கோல்டு ரபி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக